குருபரம்பரைக்கு வணக்கம் நேயர்களே. நம்ம சக்தி பீடம் வாயிலாக டிசம்பர் மாதம் 2025ஆம் ஆண்டிற்கான மாத பொது பலன்களை நம்ம இன்னைக்கு பதிவில் பார்த்துருவோம். நல்லா இருக்கீங்களா? மேஷராசி லக்னக்காரங்களுக்கு இந்த பதிவு. நீங்களாம் நல்லா இருக்கணும் இறையருளால். சரி, இந்த மாதம் உங்கள் கிரகநிலைகள் எப்படி இருக்குன்றதை முதல்ல பார்த்துருவோம். அதுக்கப்புறம் பலன்களை பார்க்கலாம். மேஷராசிக்கு உங்களுடைய ராசிக்கு 4ஆம் வீடான கடகத்தில் இந்த மாத தொடக்கத்தில் குரு வக்கரமாக இருக்காரு. உங்களுடைய 5ஆம் வீடான சிம்மத்தில் கேது சஞ்சரிக்கிறாரு. 7ஆம் இடமான துலாத்தில் புதன் சஞ்சரிக்கிறாரு. 8ஆம் இடமான விருச்சிகத்தில் சுக்கிரன், செவ்வாய் மற்றும் சூரியன் சஞ்சரிக்கிறாங்க. உங்களுடைய ராசிக்கு 11ஆம் இடமான கும்பத்தில் ராகுவும், 12ஆம் இடமான மீனத்தில் சனியும் சனி வக்கரமாக சஞ்சரிக்கிறாங்க. ஸோ இதுதான் உங்களுக்கு இந்த மாதத்திற்கான கிரகநிலை. இந்த மாத நடுப்பகுதியில் சூரியன் செவ்வாய் 8ஆம் இடமான விருச்சிகத்திலிருந்து 9ஆம் இடமான தனுசுக்கு போகிறாங்க. அதே போல குரு பகவான் 4ஆம் இடமான கடகத்திலிருந்து 3ஆம் இடமான மிதுனத்தில் வக்கரமாக இருக்காரு, பின்னோக்கி நகர்றாரு. ஸோ இதுதான் உங்களுக்கான கிரக நிலைகள். இப்போ பலன்கள் அப்படின்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா, முதல் விஷயம், மேஷராசி லக்னக்காரங்களுக்கு இந்த மாதம் உங்க ராசிநாதன் 8 மற்றும் 9ஆம் பாவங்கள்ல இருக்கனால இந்த மாசத்துல கொஞ்சம் 8ஆம் இடமும் 9ஆம் இடமும் அதிகமாக ஆக்டிவேட் ஆகும். 8ஆம் இடம்ன்றது எதிர்பாராத ஒரு அதிர்ஷ்டம், ஒரு சிறு விபத்து அல்லது ஒரு உடல்நல குறைபாடு, அலர்ஜி சம்பந்தமான பிரச்சனை, எதிர்பாராத ஒரு வம்பு வழக்கு அல்லது கோர்ட்டு கேஸ், உங்களுக்குன்னு இல்லை சொந்தக்காரங்க யாருக்காவது கூட இருக்கலாம். அந்த மாதிரி ஒரு அவமானம் அல்லது ஏமாற்றப்படும் தன்மை, திடீர் அதிர்ஷ்டம், நான் முன்னாடி சொன்னேன். இதெல்லாம் வந்து 8ஆம் இடம். அதே போல 9ஆம் இடம்ன்றது தந்தை வழி உறவுகள், இஷ்ட தெய்வம், அதிர்ஷ்டம், நீண்ட தூர பிரயாணம், சமுதாயத்தில் மரியாதை மதிப்பு உயர்றது, இதெல்லாம் வந்து 9ஆம் இடம். ஸோ இப்படி ரெண்டு வீடுகள்லையும் வந்து செவ்வாய் மாறி மாறி சஞ்சரிக்கிறதுனால இந்த மாதம் வந்து உங்களுக்கு டெஃபினட்டாக 8 மற்றும் 9ஆம் இடம் ஆக்டிவேட் ஆகிறதுனால இப்போ நான் சொன்ன இந்த ரெண்டு வீடுகள் கொஞ்சம் ஆக்டிவேட் ஆகும். ஸோ என்ன பண்ணோம், கழிவு உறுப்புகள் விஷயத்தில் கொஞ்சம் கவனமாக இருக்கணும். Kidney, urinary infection, urinary bladder, பெண்களாக இருந்த யுட்ரஸ்ஸு, இந்த மாதவிடாய் சம்மந்தப்பட்ட பிரச்சனைகள், அந்த மாதிரி விஷயங்கள், ஆசன வாய்ப்பகுதி, பைல்ஸ் சம்மந்தப்பட்ட பிரச்சனைகள், இதெல்லாம் கொஞ்சம் கவனம். 8ஆம் இடத்தில் தன்னுடைய சொந்த வீடாக இருக்கிறதுனால அதிர்ஷ்டம் கண்டிப்பாக இருக்குது. திடீர்னு ஒரு பண வரவு, ஒரு திடீர்னு ஒரு நல்ல செய்தி உங்களுக்கு தொழில் சார்ந்தோ அல்லது பொருளாதாரம் சார்ந்தோ அல்லது குடுக்கல் வாங்கல் சார்ந்தோ கண்டிப்பாக உங்களுக்கு இந்த மாதத்தில் ஏற்படும். அதே போல் உங்களுடைய தந்தையாரால் நல்ல ஒரு சப்போர்ட், ஒரு வளர்ச்சி, ஒரு அட்வைஸ், அது வந்து இந்த மாதத்தில் பிற்பகுதியில் உங்களுக்கு இருக்குது. 15ஆம் தேதிக்கு பிறகு டிசம்பர் மாதம் நீண்ட தூரம் பயணம் போகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அது வேலை நிமித்தமாக கூட போகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது.
மற்றபடி நான்காம் வீட்டில் குரு வக்கரமா இருக்காரு முதல் பாதி. பிள்ளைகளுடைய ஆரோக்கிய விஷயத்துல கொஞ்சம் கவனமா இருங்க. பிள்ளைகளுடைய ஆரோக்கியத்துக்கு சிறு சிறு செலவுகள் வந்தாலும் தயங்காதீங்க, அதை செய்யுங்க. அது மாதிரி பிள்ளைகளுடைய படிப்பு இந்த மாதிரி விஷயங்கள். நீங்களே மேஷராசி நேயர்களாக இருந்தீங்கன்னா, நீங்களே ஸ்கூல் காலேஜ் படிச்சுட்டு இருக்கீங்கன்னா உங்களுடைய கல்வியிலையும் அதிக கவனம் செலுத்துங்க இந்த காலகட்டத்தில். இந்த மாதம் இரண்டாவது பாதியில புதிய நபர்களினுடைய தொடர்பும் புதிய விஷயங்கள், புதிய ஒரு பிஸ்னஸ் ஐடியா, ஒரு ஒர்க் ஐடியா, அந்த மாதிரியான விஷயங்கள் உங்களை தேடி வர்றதுக்கான வாய்ப்புகள் இந்த மாதத்தில் உங்களுக்கு இருக்கு. பூர்வ புண்ணியத்தில் கேது இருக்கிறதுனால நான் முன்னாடி சொன்ன மாதிரி பிள்ளைகளோட ஆரோக்கியம், பிள்ளைகளுடைய படிப்பு விஷயத்துல கொஞ்சம் மனக்கவலையும் மெனக்கெடுதலும் இருக்கும். குலதெய்வத்தை போய் பார்க்கணும் பார்க்கணும்னு யோசிச்சுட்டு இருப்பீங்க. இந்த மாசமும் தள்ளி போகும். ஆனால் எவ்வளோ கஷ்டப்பட்டாலும் அதை தள்ளி போடாமல் போய் பார்த்துட்டு வர்றது நல்லது. பூர்வீக சொத்து சம்பந்தமான விஷயங்கள்ல தடாலடி முடிவுகள் எதுவும் எடுக்காதீங்க. ஏதாவது ஒரு பேச்சுவார்த்தையோ கேஸ் போடலாம் அப்படின்ற மாதிரி ஏதாவது முடிவுக்கெல்லாம் கூட வந்தாங்கன்னா விட்டு பிடிச்சு அமைதியாக போகிறது நல்லது. புதன், அதாவது உங்களுடைய ராசிக்கு 6க்குரியவர் 7ல இருக்காரு. மனைவி அல்லது மனைவி சார்ந்த உறவினர்களுக்காக ஒரு லோன் எடுக்கிறது, ஒரு கடன் வாங்குறது, அல்லது அவங்களுடைய ஆரோக்கிய செலவுகளுக்காக ஏதோ ஒரு நீங்கள் சப்போர்ட் பண்ற இந்த மாதிரி ஒரு விஷயங்கள் வரலாம். கணவன் மனைவிக்குள்ள சிறு சிறு மனஸ்தாபங்கள் வந்தாலும் பெருசுப்படுத்தாம சண்டை போட்டுக்காதீங்க. ஏன்னா 6க்குரியவர் 7ல இருக்கிறனால சண்டை வந்து அதுக்கப்புறம் அந்யோன்யமாகறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. ஸோ அந்த சண்டை வர்றது சகஜம். அது எவ்வளோ முடியுமோ அவ்வளோ சுருக்கமாக முடிச்சுக்கிறதுக்கான வழி பாருங்க. 11இல் உள்ள ராகு நிச்சயமா பொருளாதார வளர்ச்சியும், அதாவது ஆல்ரெடி நான் சொன்ன பொருளாதார வளர்ச்சி இல்லாமல் ராகு தனியாகவே ஏதோ ஒரு வகையில் பெரிய ஒரு ஃபினான்ஷியல் குரோத்தை வந்து கொடுக்கறதுக்கான இதில் இருக்காரு. இந்த மாதமும் நிச்சயமாக ராகுவால் உங்களுக்கு பொருளாதாரம் சார்ந்து நல்ல இன்வெஸ்ட்மெண்ட்டு, நல்ல முயற்சிகள், நல்ல ஒரு செய்திகள் உங்களுக்கு கண்டிப்பாக இருக்குது. கவலைப்படாதீங்க. சனி வக்ரம் பெற்று 12ஆம் இடத்துல இருக்காருங்க. தூக்கம் கொஞ்சம் பாதிப்பு இருக்கும். சில நேரங்களில் தேவையற்ற மனக்கவலைகள், தேவையற்ற செலவுகள் வந்து அப்பப்போ உங்கள் மனசை அலக்கழிக்கும். அதெல்லாம் ஒரு பக்கம் ஓரமாக போட்டு நிம்மதியா இருங்க. ஆரோக்கியத்தில் பெரிய பாதிப்புகள்லாம் இல்லை. நான் சொன்ன இந்த கழிவு உறுப்புகளை மட்டும் கொஞ்சம் கேர்ஃபுல்லாக பார்த்துங்க. போட்டித் தேர்வுகள், அரசு தேர்வுகளுக்காக படிச்சுக்கிட்டு இருக்கக்கூடிய மாணவர்களுக்கு ரொம்ப கவனமாக படிச்சீங்கன்னா தான் இந்த மாதம் இரண்டாவது பகுதி ஓரளவுக்கு உங்களுக்கு சப்போர்ட்டிவாக இருக்கும். முதல் பகுதியில் கொஞ்சம் சேலஞ்சிங்காக தான் இருக்கும் முதல் 15-20 நாட்கள். சரிங்களா? பெண்களுக்கு கணவரோடு மனஸ்தாபம், பணம் கொடுக்கல் வாங்கல் விஷயத்துல ஒரு வாக்குவாதம், இதை தவிர்த்துருங்க. மற்றபடி கொஞ்சம் வேலை பளு ஜாஸ்தியாக இருக்கும், அவ்வளோதான். தூக்கம், அதே மாதிரி தூக்கத்துக்கு கொஞ்சம் போதுமான டைம் கிடைக்காது. உங்கள் டயர்ட்னஸ் இருக்கும், ஆனால் தூக்கத்துக்கான இது கிடைக்காது. படுத்து தூங்கும்போது அந்த தூக்கம் வராது. அந்த மாதிரி சூழல் பெண்களுக்கு இருக்கு.
மற்றபடி சிறப்பான ஒரு மாதம் தான் இந்த மாதம், எந்த பிரச்சனையும் இல்லை. கலைத்துறை நேயர்களுக்கும் நல்லா இருக்கு. Cinema, music, dance, editing, Photoshop, video editing, இந்த மாதிரியான எல்லா கலை சார்ந்த துறைகளும் நல்லா இருக்குங்க. நல்ல சிறப்பான மாதம். சிறு சிறு ஏரியாக்களில் கொஞ்சம் கவனமாக இருந்துக்கிட்டிங்கன்னா போதும். இந்த மாதம் நீங்கள் வணங்க வேண்டிய அதிர்ஷ்ட தெய்வம் முருகப்பெருமான். அனுகூலமான எண்கள் 9, 18, 27. ராசியான நிறம் சிகப்பு. அனுகூலமான திசைகள் கிழக்கு மற்றும் தென்கிழக்கு.